வணக்கம். இன்னைக்கு நம்மளோட பிக் டாபிக்ல ஒரு படத்தை தான் ரிவ்யூ பண்ண போகிறோம். நிகழ்ச்சியில் போகலாம். எப்பயாவது சில நேரங்களில் தான் தமிழ் சினிமாவில் நல்ல படங்கள் வெளியே வரும். அந்த வகையில் சமீபத்தில் நாங்கள் பார்த்து மிரட்சி அடைஞ்ச ஒரு படம்னு சொன்னீங்கன்னாக்கா August sixteen nineteen forty seven இந்த படத்தை சொல்லலாம். என்னப்பா ஆங்கிலத்தில் இருக்க டைட்டிலு இங்கிலீஷ் படம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சுத்த தமிழ் படம் தாங்க. இந்த படம் இப்போ ரிலீஸ் ஆகியிருக்கு. ஆனால் என்ன போதாத காலம் படத்துக்கு பெருசாக ப்ரொமோஷன் கிடையாது. இதனால என்னவோ இந்த நல்ல படத்தை பல பேரும் பார்க்க தவறிக்கிட்டு இருக்காங்க. ஒன்றும் ஓப்பனாக சொல்கிறேனே, படத்துக்கு போயிட்டு வந்தோம், இன்றைக்கி தான் போயிட்டு வந்தோம். தேட்டரில் எங்களுக்கு தெரிஞ்ச அதிகபட்சம் ஒரு முப்பது நாற்பது பேர் இவ்வளோ தான் இருந்திருப்பாங்க. சீட்டு ஃபுல்லாக காலியாக தான் இருந்துச்சு. அதுவும் ஒரு மாலில், பெரிய மாலில் இருக்க அந்த தேட்டர், அதுக்குள்ளே போயிட்டு வந்தோம். அதில் எந்த நிலமை தான். ஆனால் உண்மையிலே நல்ல படங்க, பார்க்கல எல்லாருமே, அப்பேற்பட்ட படம். இதில் நம்மளோட நண்பர்களும் சில பேர் நடிச்சிருக்காங்க. ஸோ அதனாலேயே பயாஸ்டாக அந்த ரிவ்யூ நான் கொண்டு போக போகிறேன்னு நினைக்காதீங்க. வழக்கம் போல் இந்த படத்தில் என்ன ப்ளஸ் இருக்குது மைனஸ் இருக்குன்னு எல்லாத்தையும் ஏ டு இசட் பார்க்க தான் போகிறோம். ஓகே, இந்த படத்தை எழுதி இயக்கி இருக்கவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா என் எஸ் பொன்குமார் அவர்கள். இவர் ஏஆர் முருகதாஸ் அவர்கள் இருக்காங்கள இயக்குனர், அவரோட மிக முக்கியமான உதவி இயக்குனர். இந்த படத்தில் நடிச்சிருக்கவங்க கௌதம் கார்த்திக் அவர்கள், ஜேசன், புகழ், ரேவதி அண்ட் balla ன்னு சொல்லிட்டு நம்மளோட நண்பர் ஒருத்தர் நடிச்சிருக்காருங்க. வளர்ந்து வர்ற கலைஞர்களுக்கு கை கொடுப்போம். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போதான் லைட்டா கொஞ்சம் டயலாக்ஸே படத்துல கிடைக்கிற மாதிரி வளர்ந்து வந்துட்டு இருக்காரு. அதனால அவரை உத்வேகம் படுத்துற வகையில அவரோட கேரக்டர் நம்மையும் ஸ்டாரிங்ல சேர்த்திருக்கேன். படத்துல பாத்தீங்கன்னா அந்த ஹீரோயினுக்கு ரெண்டு அண்ணன் இருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதுல சின்ன அண்ணன் தான் balla ன்ற இந்த நண்பர் பண்ணியிருக்காரு. இன்னும் பல படங்கள் நடிக்க நம்மளோட சார்பாக வாழ்த்துக்களை பதிவு பண்ணிக்கலாம். இந்த படத்துக்கு சினிமாட்டோகிராஃபி பார்த்தீங்கன்னா செல்வகுமார், மியூசிக் ஷான் ரோல்டன் சூப்பராக பண்ணியிருக்காருங்க படத்தில். அதை பற்றி போக போக பேசலாம். இந்த படத்தில் எடிட்டராக ஒர்க் பண்ணியிருக்கிற சுதர்சன் அவர்கள். ப்ரொடக்ஷன் கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா மூணு கம்பெனிஸ் உள்ள இருக்கு. ஒன்று ஏஆர் முருகதாஸ் அவர்களோட ப்ரொடக்ஷன் கம்பெனி, ரெண்டாவது பர்பிள் புல், மூணாவது காட் பிளஸ். ஏன்பா நீங்கள் ஒரு சில பெரிய படங்களை ரிவ்யூ பண்ணுறதை தவிர்த்துட்டீங்க, ஆனால் இந்த படத்தில் அப்படி என்ன ஸ்பெஷலாக இருக்குன்னு ரிவ்யூ பண்ணுற அளவுக்கு கொண்டு வந்திருக்கீங்கன்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் சூட்சமமே படத்தோட கதைங்க. சத்தியமாக சொல்கிறேன், இப்பேற்பட்ட கதையை நீங்கள் யாருமே ஜட்ஜ் கூட பண்ணியிருக்க மாட்டீங்க. ஓ, இப்படிலாம் கதையை பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு. சிம்பிளாக சொல்லட்டுமா, நம்ம இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சு. ஆனால் இந்த சுதந்திரம் கிடைச்சிச்சின்ற விஷயமே தமிழ்நாட்டில் ஒரு மூலையில் இருக்கிற ஒரு கிராமத்துக்கு தெரிய வரல. அங்கே இருக்க மக்கள் எப்படி நடந்துக்கிட்டு இருப்பாங்க, இந்த வெள்ளைக்காரங்க நம்மளை போட்டு ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்களே, அந்த வெள்ளைக்காரங்க இந்த தகவலை மக்களுக்கு தெரியப்படுத்தாம அந்த மக்களை எப்படி ஒடுக்க நினைச்சிருந்தாங்க, அவங்கள எந்த அளவுக்கு ரிவெஞ்ச் எடுக்க ட்ரை பண்ணியிருந்தாங்க, இது எல்லாத்தையும் படத்துல அப்படி அக்குவர ஆணி வர காமிச்சிருப்பாங்க. இப்பேற்பட்ட அந்த கதை இருக்கு பாருங்க. இது கேட்டதுக்கு அப்புறமும் அந்த படத்துக்கு போகணும் அப்படின்னு தோணாமையா இருக்கும். இந்த படத்துல எங்களுக்கு தெரிஞ்சு பதிமூணு ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இருக்கு. அதுல மொதல் ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா படத்தோட மைய கதை தான். முதல்ல சொன்ன மாதிரி இந்த கதை ஒன்னே போதும் படத்தை இங்கே உட்காந்து பார்க்கறதுக்கு. ஆக்சுவலா இந்த பட்ஜெட் குறைவான படங்கள்ல ஒரு யுக்தியை கையாள்வாங்க. நிறைய சீக்வன்ஸை அப்படியே ஷூட் பண்ணி காட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு, ஏன்னா பட்ஜெட் எடுக்கிறோம்ல, இந்த ஸ்டோரி போர்டு இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு கலர் கொடுத்து கொஞ்சம் மோஷன் கொடுத்துருப்பாங்க நகர்ற மாதிரி. இதே மாதிரி பாணி இந்த படத்துல கையாளப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு இந்த சதுரங்க வேட்டை படத்துலலாம் ப்ரொட்டகனிஸ்டோட ஃபிளாஷ்பேக்கை காட்டுறப்ப அப்போ அந்த கார்ட்டூன் மேலே மேக் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா, ஸ்டோரி போர்டு அப்படியே கார்ட்டூன் மாதிரி கொண்டு வந்து அதை அப்படியே ஸ்க்ரீனில் ப்ரெசென்ட் பண்ணியிருப்பாங்க. லிட்டரலாக அதே ஃபார்முலா இந்த படத்தில் அப்ளை பண்ணப்பட்டிருக்கு. ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, சூப்பராக இருந்துச்சு. என்ன லைட்டாக பொன்னியின் செல்வன் மேப்பு காட்டுவாங்க பார்த்தீங்களா, அந்த டச் மட்டும் வந்துச்சு, அவ்வளோதான். ரெண்டாவது ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆழமான ரிசர்ச். ஏன்னா இது அந்த காலகட்டத்தில் நடக்கிற படம் மாதிரி கொண்டு போயிருக்காங்க. நமக்கு சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாட்களுக்குள்ள நடக்கிற படம் மாதிரி கொண்டு போயிருப்பாங்க. இப்போ ஏற்பட்ட படத்துக்கு ரிசர்ச் ஒர்க் எந்த அளவு இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஏன்னா அந்த ஒரு வேர்ல்டு அவங்க கிரியேட் பண்ணியிருக்கணும். அப்பதான் அதில் இருக்க கேரக்டர்ஸ் ஆடியன்ஸ் நாம நம்ப ஆரம்பிப்போம். அந்த அளவுக்கு அந்த வேர்ல்டு அவங்க கிரியேட் பண்ணியிருக்காங்க, உண்மையிலே பண்ணியிருக்காங்க. வெள்ளைக்காரங்க எந்தெந்த பொருட்கள்லாம் இங்கேருந்து அடிச்சுட்டு போனாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கான்வர்சேஷன் நடக்குங்க. அந்த சீக்வன்ஸ்லாம் தரமாக இருக்கும். அப்போ நமக்கே ஒரு ஆதங்கம் ஏற்படும், ஏண்டா இவ்வளோ தூரம் பொருட்களை இங்கேருந்து திருட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அதை லீகலைஸாக காமிச்சிருப்பாங்க. இங்கேருந்து திருடிட்டு போகப்பட்ட பொருட்களாக இருந்தாலும் அது எல்லாத்தையும் சட்டப்படி செல்லும், எங்களுக்கு தான் சொந்தன்ற மாதிரி காமிச்சிருக்க மாதிரி சித்தரிச்சிருப்பாங்க. அது அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த சீக்வன்ஸ்லாம். மூணாவது ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா கேரக்டர்ஸ் தேர்வுங்க. குறிப்பாக சொல்லணும்னா அந்த படத்தில் கௌதம் கார்த்திகை கூட விட்டுருங்களேன், புகழ் இருக்காரு பாருங்க. என்ன பர்ஃபார்மன்ஸுங்க! புகழுக்கு இது போல நடிக்க வருமானு இந்த படம் நமக்கு ஒரு ஆச்சரியத்தையே கொடுக்கும். அப்படி நடிச்சிருக்காரு. அதுவும் இந்த கேரக்டருக்கு அப்படி பொருந்திருக்காரு. அந்த கேரக்டரோட ஃபிஃப்டி பர்சன்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டைலாக்ஸாக இருக்கும். இன்னொரு ஃபிஃப்டி பர்சன்ட் பார்த்தீங்கன்னா டைலாக்ஸே கிடையாது, ஃபுல்லாக பர்ஃபார்மன்ஸ் தான். ரெண்டுத்தையுமே புகழ் வேற லெவலில் வெளுத்து கட்டியிருக்காருன்னு தான் சொல்லணும். அப்புறம் இந்த வெள்ளக்காரங்களாம் நடிச்சிருப்பாங்க, மெயின் வில்லன்ஸ் மாதிரி காமிச்சிருப்பாங்க, அப்பா பையனு. இவங்க ரெண்டு பேரும் அந்த கேரக்டரில் வச்சது அவ்வளோ கனக்கச்சிதமாக பொருந்து இருந்துச்சு. இது மாதிரி தான் எல்லா கேரக்டர்ஸையும் கரெக்டாக சூஸ் பண்ணியிருக்காங்க. நாலாவது ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா சித்திரவதை காட்சிகளை ரத்தமும் சதயமாக காமிச்சிருப்பாங்க. வெள்ளைக்கார எந்த அளவுக்கு நம்மளை கொடுமைப்படுத்திருப்பா அப்படின்றத அந்த ஸ்க்ரீனில் பார்க்குறப்ப, டேய் ஏன்ப்பா அடி வாங்கிட்டே இருக்கீங்க, திருப்பி அடிங்கப்பா, கொஞ்சம் பேர் தானேப்பா இருக்காங்க அப்படின்னு நம்மளுக்கே ஆதங்கம் ஏற்படும். அப்படி கொடுமைப்படுத்துறத அப்படி ரத்தமும் சதயமாக காமிச்சிருப்பாங்க. இது போல விஷயங்களால தான் படத்தோட நம்மளால அவ்வளோ சீக்கிரமாக கனெக்ட் ஆக முடிஞ்சது, எமோஷனலாக கனெக்ட் ஆக முடிஞ்சது. அதுவும் கழுவேற்றம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் படத்தில் காமிச்சிருப்பாங்க. அஞ்சாவது ப்ளஸ் பாயிண்டை பற்றி சொல்லணும்னா சுதந்திரத்தோட முக்கியத்துவத்தை இந்த படத்தை தவிர வேற எந்த படமும் நம்மளுக்கு புரிய வைக்க முடியாது. அவ்வளோ அழகாக புரிய வச்சிருப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா, இப்போ நம்மளுக்கு இயற்கை உபாதை ஒன்று ஏற்படுது அப்படின்னா அதை கழிக்கிறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சமாச்சும் நேரம் தேவைப்படும்ல. சுதந்திரம் ஒருத்தருக்கு இல்லைன்னா அதை கழிக்கிறது கூட நேரம் இருக்காது, சவுக்கடி தான் விடும் அப்படின்றத அந்த படத்தில் காமிச்சிருப்பாங்க, தோல் உரிச்சு காமிச்சிருப்பாங்க. நிறைய பேருக்கு சுதந்திரத்தோட முக்கியத்துவமே தெரியறதில்ல. கசப்பான உண்மை இதுதான். இதை இந்த படம் பார்த்தீங்கன்னா புரிஞ்சுப்பீங்க. ஆறாவது ப்ளஸ் பாயிண்ட்டு லொக்கேஷனுங்க. புழுதி களம் அப்படி இருக்கும். அந்த இடத்துல கேமரா வச்சு ஆர்டிஸ்டை பர்ஃபார்ம் பண்ண வச்சு அதை கேப்சர் பண்ணி ஸ்க்ரீனுக்கு கொண்டு வரதெல்லாம் பெரிய டாஸ்க்கு. அதை அப்படியே பண்ணியிருக்காங்க, நம்பகத்தன்மையோடு பண்ணியிருக்காங்க. ஏழாவது ப்ளஸ் பாயிண்ட் படத்தோட இசை. ஷான் ரோல்டன் பண்ணியிருக்காருங்க. அவரை பற்றி பெருசாக உங்களுக்கு அறிமுகமே வேண்டாம். இசையில் மனுஷன் டாப்பு தான், அதில் எந்த மாற்று கருத்தும் வேண்டாம். இந்த படத்தில் என்ன ஸ்பெஷாலிட்டினா, படம் முழுக்க எல்லா இடத்துலையும் தன்னோட இசை வரணும், அதாவது தேவையில்லாத இடமா இருந்தாலும் தான் பேர் வெளியே தெரியணும் அப்படின்றதுக்காக சில பேர் இசையை அப்படியே நிந்திப்பாங்களே, அது மாதிரி எந்த ஒரு அட்டம்ப்ட்டும் இந்த படத்தை ஷான் ரோல்டன் பண்ணவே இல்லைங்க. எந்த சீனுக்கு இசை வேணுமோ அதை மட்டும் தான் கொடுத்துருக்காரு. அது லெவல் இருக்கும் பாருங்க, அவ்வளவுதான். அந்த மீட்டர் வேணா இவ்வளவுதான் கொடுத்துருக்காரு. இப்பேற்பட்ட இசை ஜாலத்தை இவர் கையாண்டதுனால தான் படத்துல உயிர்ப்புன்றது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக கடத்தப்பட்டுச்சு. அதுவும் கிளைமேக்ஸ் போர்ஷனுக்கு மியூசிக் பண்ணிருப்பாரு பாருங்க, அவ்வளோ சூப்பரா இருக்கும். எட்டாவது ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆடை வடிவமைப்பு பிளஸ் மேக்கப். மேக்கப்பும் அந்தளவு பண்ணியிருந்தாங்க. வெள்ளையா இருக்கிறவங்கள கருப்பா மாத்தி காட்டுறது எவ்வளவு மெனக்கன்னு நல்லா தெரியும் நம்மளுக்கு. நீங்க ஒரு தடவை ஷூட்டிங் ஸ்பாட் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிடும், ஓ இவ்வளோ கஷ்டமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இதை இந்த படத்துல அவ்வளோ கனக்கச்சிதமா ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. கௌதம் கார்த்திகோட மேக்கப் இருக்குல்ல, அது ஆகச்சிறந்த சான்று. படத்துல எவ்வளோ பர்ஃபெக்டா மேக்கப் ஆர்டிஸ்ட் ஒர்க் பண்ணிருக்காங்கன்னு சொல்றதுக்கு. அதே மாதிரி இந்த சாட்டையால் அடிப்பாங்க, அந்த ஷாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அடிச்சு எடுத்ததுமே பின்னாடிலாம் காயத்தை காட்டுவாங்க, அது அவ்வளோ ஆழமா இருக்கும். மேக்கப் தான், ஆனால் அதை அவ்வளோ தத்ரூபமா போட்டிருக்காங்க. அதுவும் இந்த காஸ்டியூமை பேஸ் பண்ண விஷயத்த சொல்லியே ஆகணுங்க. இப்போ நீங்க ஒரு படத்துல ஹீரோவா கமிட் ஆகிறீங்க, உங்ககிட்ட டேரக்டர் வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டாரு, நீங்க படத்துல இதெல்லாம் பண்ண போறீங்க அது பண்ண போறீங்க சொல்லிட்டு கடைசியில சார் உங்களுக்கு காஸ்டியூம் வந்து கோணிப்பை சார், இதை தச்சு கொடுத்துரும் அப்படின்னா ஒத்துப்பீங்களா? லிட்ரலாக அந்த படத்துல கௌதம் கார்த்திகோட காஸ்டியூம் ஃபுல்லாக கோணிப்பையில தச்ச மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த படத்துல அதை அப்படி எடுத்து கொடுத்துச்சு நல்லா. ஒன்பதாவது ப்ளஸ் பாயிண்ட் பத்தி சொல்லணும்னா வசனங்கள் சூப்பராக இருந்துச்சு. டைலாக் ஒன்று ஒன்றும் சிரிக்கவும் வைக்கும், சிந்திக்கவும் வைக்கும். இது போல ஒரு படத்துல அங்கங்க சிரிக்கிற மாதிரி சில வசனங்களை போடுறதே பெரிய கஷ்டம், அதுலயும் சிந்திக்க வைக்கிறது அதை விட கஷ்டம். ஆனா அந்த படக்குழுவினர் அதை அவ்வளோ சூப்பரா பண்ணியிருக்காங்க. ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா புகழ் கேரக்டர் மக்கள் நடுவில் அமர்ந்துக்கிட்டு ஒரு சில விஷயங்களை டெலிவரி பண்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. மகாத்மா காந்தியோட தோற்றத்தை பத்தி ஃபுல்லா பேசிக்கிட்டு இருப்பாங்க அங்க. ஏதோ அவர் வந்து ஆள் அப்படி இருப்பாரு இப்படி இருப்பாரு, நடு நாலஞ்சு துப்பாக்கியை கையில வச்சிருப்பாரு, அது இதுன்னு பில்டப் பயங்கரமா கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் பெர்ஸ்பெக்டிவ்ல பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதை கேட்கறப்ப உங்களுக்கு சிரிப்பும் வரும், சிந்திக்கவும் தோணும். ஆமால மகாத்மா காந்தி ஆயுதங்களே கையில இல்லை, அஹிம்சன்ற ஒரே ஒரு மௌனத்தை மட்டும் தான் கையில ஆயுதமா வச்சிருந்தாரு, நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்கு, வேற லெவல்ல நம்ம தேசப்பிதா அப்படின்னு உங்களுக்கே யோசிக்க தோணும். இப்பேற்பட்ட வசனங்கள் அவ்வளோ லாபகமா படத்துல ஹேண்டில் பண்ணப்பட்டிருக்கும். பத்தாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜூனியர் ஆர்டிஸ்டா நடிச்சிருக்காங்க படத்துல, அவங்க தான் படத்தோட முதுகெலும்பு. ஒரு இடத்துல கூட பிசிறு தட்டலைங்க. இப்போ ஒரு நூறு பேர் நிக்கிறாங்க கிரௌட் அந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட் அப்படின்னா அதுல ஒருத்தராவது ஃப்ரேமுக்கு சம்மந்தம் இல்லாம எதனா வேலையை பார்ப்பாங்க, சிரிக்கிறது இல்ல எக்ஸ்பிரஷன் ஒழுங்கா கொடுக்காம இருக்கிறது, இது போல. இது மாதிரி ஒரு ஃப்ரேமு கூட அந்த படத்துல உங்களால பார்க்க முடியாது. பதினோராவது ப்ளஸ் பாயிண்ட் பத்தி சொல்லணும்னா ஒரு படம் ஹிட் அடிக்குதுன்னா அதுல வில்லன் ரோல் வெயிட்டா இருக்கணும். அப்படி இருந்தாதான் ஹீரோ அந்த வெயிட்டான வில்லனை அடிச்சுட்டு எப்படி ஜெயிக்கிறாரு, இதை படமா பாக்குறப்ப நம்மளுக்கு சுவாரஸ்யம் குறையாம போயிட்டு இருக்கும் படத்துல. இது அந்த படத்துல அவ்வளோ சூப்பரா ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. இந்த வில்லனை சித்தரிச்சிருப்பாங்க பாருங்க, கொடூரமானவன்ட்டு, ஐயோயோ நினைக்கிறப்ப பயமா தாங்க இருக்கு, அப்படி சித்தரிச்சிருப்பாங்க. அதுவும் பாக்குறதுக்கு அண்டர்டேக்கர் லுக்கில் அப்படியே இருப்பாரு. பன்னெண்டாவது ப்ளஸ் பாயிண்ட். ஆக்சுவலா இந்த ப்ளஸ் பாயிண்ட் இப்ப நவீன யுகத்துல வர்ற பல படங்களே இல்லை, அதுதான் உச்சக்கட்ட கொடுமையா இருக்கு. டப்பிங் இந்த படத்துல நான் சிங்க் உங்களால எங்கேயுமே பார்க்க முடியாது. அதாவது நடிக்கிறப்ப அவங்க பேசியிருப்பாங்களே, இதை டப்பிங்ல பேசுவாங்க. அப்ப இந்த லிப் மூமெண்ட்டும் அவங்க பேசுற வார்த்தைகளும் கரெக்டா மேட்ச் ஆகணும். இதை தான் சிங்க் அப்படின்னுவாங்க. ஆனா சமீபத்துல வர நிறைய படங்களை, பெரிய பெரிய படங்களே எடுத்துங்க, நான் சிங்க்ல தான் டப்பிங் போயிட்டு இருக்கும். ஆனா இந்த படத்துல ஒரு இடத்துல கூட நான் சிங்கை பார்க்க முடியல, அவ்வளவு சூப்பரா டப்பிங் கொடுத்துருக்காங்க. பதிமூணாவது பிளஸ் பாயிண்ட் பத்தி சொல்லணும்னா கிளைமேக்ஸுங்க. படம் உங்களுக்கு ஒரு மாதிரி போய்கிட்டே இருக்கும். கிளைமேக்ஸ்ல அந்த ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் கடைசியில சீக்வன்ஸ்ல பாத்தீங்கன்னா உணர்ச்சி வசப்படுவீங்க, அந்த அளவுக்கு எடுத்திருக்காங்க. அதுவும் அது கூட அந்த மியூசிக் நேஷனல் அந்த டச்சில் ஒரு மியூசிக் ஓடும் பாருங்க, வேற லெவலில் இருக்கும் அதெல்லாம். என்னப்பா படத்தில் இவ்வளோ ப்ளஸ் இருக்கா, இல்லை இருக்கா மாதிரி சொல்றியா, ஏன்னா பொட்டி கிட்டி அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு உண்மையை சொல்லணும்னா இந்த படம் நீங்கள் நினைக்கிற மாதிரி பெரிய பட்ஜெட் படம்லாம் கிடையாது. அதிகமாக காசு கொடுத்து ப்ரொமோஷன் எல்லாரும் ஆள் பிடிக்கிற படம் கூடவும் கிடையாது. ஒரு சில படங்களை பார்க்குறப்ப நம்மளுக்கே தோணிடுவாங்க இந்த படத்தை பற்றி ரிவ்யூ கொடுத்தே ஆகணும்ட்டு. அந்த கனெக்டில் மட்டும் தான் இந்த ரிவ்யூவை உங்கள் முன்னாடி கொண்டு வந்து வச்சிருக்கேன். சரி ரைட்டு, அதுக்காக மைனஸே சொல்ல மாட்டேன்னு நினைக்காதீங்க, இருக்கு. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் என் பார்வை கேட்டின வரைக்கும் நான்கு மைனஸ் பாயிண்ட்ஸ் சொல்ல முடியும். அதில் முதல் மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஆஃப் ஸ்க்ரீன் பிளே இருக்குல்ல, இதை இன்னும் கொஞ்சம் வேகப்படுத்தி இருக்கலாம். அங்கே மட்டும் லேக் இருந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். ஓகேவா, நான் ஃபீல் பண்ணேன். ரெண்டாவது மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, காதல் காட்சிகள் இருக்குல்ல, அதை குறைச்சிருக்கலாம். ஒரு சில காட்சிகள்லாம் பார்க்குறப்ப எப்பப்பா இந்த சீக்வன்ஸ் முடியுன்ற மாதிரி இருந்துச்சு ஒரு சில காட்சிகள் மட்டும். அதையும் கொஞ்சம் எடிட் பண்ணி தூக்கியிருந்தாங்கன்னா படம் இன்னும் வேகம் குறையாமல் போயிருக்கும். ஏன்னா இது போல படங்களில் வேகம் குறையாமல் கொண்டு போகிறதான் பெரிய டாஸ்க்கு. மூணாவது மைனஸை பற்றி சொல்லணும்னா, இந்த படத்தில் ரொம்ப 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 குறைவான பாடல்கள் தான். அதுவும் இல்லாமல் இருந்தால் படம் இன்னும் சூப்பராக இருந்திருக்கும் போல இருக்கு. நம்ம லோக்கி கைதி படத்தில் அட்டம் ஒன்று பண்ணியிருப்பார்ல, பாடல்களே இல்லாமல் படத்தை கொண்டு போகிறது. அதுக்காக கம்பேர் பண்ணுறேன்னு நினச்சிக்காதீங்க, புரியணுன்றதுக்காக சொல்கிறேன். அதுமாரி பாடல்களே படத்தில் இல்லாமல் இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும் என்னோட பெர்ஸ்பெக்டிவ் பொறுத்த வரைக்கும். நாலாவது மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, இந்த படத்தோட மெயின் வில்லனா அந்த அண்டர்டேக்கர் லுக்கில் இருக்க ஒருத்தர் காமிச்சிருப்பாங்க சொன்ன பார்த்தீங்களா, அவரோட பையன் கேரக்டர் ஒருத்தர் காமிச்சிருப்பாங்க. அவரோட கேரக்டரை இன்னும் கொஞ்சம் வெயிட்டாக காமிச்சிருக்கலாம். ரொம்ப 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 பலமே இல்லாத ஒரு கேரக்டரை காமிச்சிருப்பாங்க, உப்பு சப்பு இல்லாமல் இருக்க அந்த ஒரு கேரக்டர் மட்டும். ஏன்னா வில்லன், பெரிய வில்லன் ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்கு அவரோட பையன் தான் காரணமாக இருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ அந்த கேரக்டரை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வடிவமைச்சிருக்கலாம். சரிவா, ப்ளஸ் மைனஸ்லாம் சொல்லிட்டேன். படத்தை பார்க்கலாமா பார்க்க வேணாமா ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த படத்தை பாருங்க, ஒர்த்துங்க. கமர்ஷியலாக நீங்கள் எவ்வளோ படங்கள் எதிர்பார்த்து போவீங்க. இந்த படம் லைட்டாக லேக் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை, லைட்டாக லேக் இருக்கும். ஆனால் நல்ல படம் பார்த்த திருப்தியை இந்த படம் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். அதுக்காக நீங்கள் போய் பார்க்கலாம். அதுவும் எந்த படத்தோட சாயலும் இல்லாத படம், அதுதான் முக்கியமானது. ஏன்னா ஒரு ஹாலிவுட் படத்துல இருந்து ஒரு ரெண்டு மூணு சீக்வன்ஸ் எடுத்து போட்டு தமிழ் படத்தை உருவாக்கிட்டு அதை ரிலீஸும் பண்ணி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் யாராவது பார்த்து கண்டுபிடிச்சி சொன்னதுக்கப்புறம் ஆமாங்க ஆக்சுவலாக நான் காப்பி அடிக்கல, இன்ஸ்பயர் ஆன அப்படின்னு சொல்லி மாற்றிடுவாங்க. இது மாதிரிலாம் எந்த சீக்வன்ஸும் இந்த படத்தை உங்களால் பார்க்கவே முடியாது. எந்த படத்தோட சாயலும் இந்த படத்தில் கிடையாது. So this is a original movie, புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். அண்ட் அல்டிமேட்டாக ஒரு விஷயம் சொல்லணும், இந்த படம் யாருக்கு முக்கியமான படமோ இல்லையோ, கௌதம் கார்த்திக் அண்ட் புகழ் இருக்காங்களே, இந்த ரெண்டு நடிகர்களோட சினிமா பயணத்திலையும் இது மிக முக்கியமான படமாக பதிவாகும். அதில் எந்த மாற்று கருத்து வேண்டாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.